Sir sir மேல கை வைக்காதீங்க sir.
ஆ ஆஹா அடிங்க. ஆ ஃப்ரெண்டு வண்டிமா, அவங்க வண்டி. நான் வண்டி ரெக்கார்ட் எடுத்தா இங்கே போச்சு. நான் இங்க நின்று நான் ரெக்கார்ட் எடுத்துன்னு சொல்லிக்கிறேண்ணா. ஸ்டேஷன் நான் என்ன பண்ணணும்? நீங்க இங்க பிடிச்சி இங்க பேச, நான் ஏன்னா ஸ்டேஷன் வரணும்? நான் நான் தப்பே பண்ணாம என்ன பிடிச்சின்னு இருக்கிறீங்கண்ணா? வண்டி நம்பர் எல்லாம் அது கேளுங்கண்ணா. ஆமா, நான் என் தம்பி வண்டிண்ணா, அது வந்துட்டாண்ணா.
சார், இந்த மேல கை வைக்கிறதெல்லாம் வேணாம் சார். திடீரென போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்.
அதான் இங்கே பிடிச்சி நான் ரெக்கார்டு நான் இங்கேயே காட்டுறேண்ணா. ரெக்கார்ட் நான் இங்கேயே காட்டுறேண்ணா.
போலீசார் வண்டியை எடுக்க விடாமல் தடுத்த இளைஞர். எண்ணூர் பக்கத்துல நம்பர் பிளேட்டே இல்லாம இளைஞர் ஒருத்தர் வாகனத்துல வந்ததா கூறப்படக்கூடிய நிலையில இது அங்கிருந்த போலீசார் தட்டி கேட்டு பிடிச்சிருக்காங்க. அப்போ இளைஞரை தாக்க முற்பட்டதாகவும் சொல்லப்படுது. வாகனத்தை பிடிச்ச போலீசார்கிட்ட இளைஞர் மேல கைய வைக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லியும் வண்டி எடுக்க விட மாட்டேன் சார் அப்படின்னு வழிமறிச்சு சாலையில நின்னதாகவும் தொடர் வாக்குவாதத்துல ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.